அன்பார்ந்த பெற்றோர்களே, சைனிக் ஸ்கூலில் உங்கள் குழந்தைகளை படிக்க வைக்க ஆர்வமா அப்படின்னா Kovai Defence Academy, Coimbatore Defence Academy இன்றைக்கே இப்பொழுதே காண்டாக்ட் பண்ணுங்க. மாதம் வெறும் 1500 ரூபா தான். உங்கள் குழந்தைகளுக்கு 100%, மறுபடியும் ரிப்பீட் பண்ண, 100% அட்மிஷன் வாங்கி தர்றேன். This my promise. This is Lieutenant Colonel Jayavelu. I studied in Sainik School, Amaravathi Nagar myself. Now we have opened up as affiliated Sainik School. Amaravathi Nagar Sainik School இல்லைன்னா அஃபிலியேட்டட் சைனிக் ஸ்கூலில் 100% உங்களுக்கு அட்மிஷன் வாங்கி தரப்படும். எங்கிட்ட படிக்கிற குழந்தைகளுக்கு 100% அஷூரிட்டி. அதனால் தயவுசெய்து கவலைப்படாமல் 78249 276 அல்லது 8489944252 இந்த நம்பரை கூப்பிடுங்க. நாங்கள் உங்களுக்கு ட்ரைனிங் தர்றோம், பரீட்சை எழுத வைக்கிறோம், குழந்தைகளை பாஸ் பண்ண வைக்கிறோம். அடுத்தது 2026ஆம் வருஷம் உங்கள் குழந்தைங்க சைனிக் ஸ்கூலில் சேர்ந்துருவாங்க. நாங்கள் சொல்கிறது மறுபடியும் கேட்டுங்க. 2026இல் எங்களிடம் பயின்ற அனைத்து மாணவர்களுக்கும் சைனிக் பள்ளியில் நாங்கள் அட்மிஷன் வாங்கி தருவோம். சைனிக் ஸ்கூல் அமராவதி நகர் இல்லைன்னா அஃபிலியேட்டட் சைனிக் ஸ்கூல் இப்போ ஓப்பன் பண்ணிட்டாங்க, அதில் உங்களுக்கு கட்டாயம் வாங்கி தர்றோம். Don't worry, we are a team of former defence officers. Believe in my words. வெறும் 1500 ரூபா மாதம் நீங்கள் செலுத்தினால் உங்களுக்கு ஆன்லைன்லேயோ அல்லது ஆஃப்லைன்லேயோ நாங்கள் சொல்லித்தர்றோம். இது எங்களது உறுதியான வாக்குறுதி. வாழ்க வளமுடன். ஜெய் ஹிந்த். See you in Coimbatore Defence Academy.